ஏலதா சாப்பாடு ஆயிடுச்சா? டைம் ஆச்சா?
ஆயிடுச்சு.
என்ன சோறு இது வித்தியாசமாக இருக்குது?
கேரட் சாப்பாடு.
ஏன்டி கேரட்டு கடிச்சிக்கு தான் வைப்பாங்க, அதில் போய் சாப்பாடு செஞ்சுருக்கிறியா? நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காதா?
சாப்பிட்டா தான் தெரியும் நல்லா இருக்குதா கேவலமாக இருக்குதுன்னு. ஸ்கூலுக்கு வர டைம் ஆச்சு, இப்போ சாப்பிட்டு டிஃபன் போட்டு போகிறது இதுவே.
ஆமாம்.
பாருங்கள், எதில் சோறு செய்வாங்க, புளிச்சோறு தக்காளி சோறு செய்வாங்க. அன்றைக்கி ஒரு நாள் மிளகு சோறு கூட செஞ்சுருந்தா. இப்போ பாருங்கள் கேரட் சோறு செஞ்சுருக்கிறா. நல்லா இருக்குதான்னு தெரியல, கேவலமாக இருக்குன்னு தெரியல. சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் கையில் கொடு, கொஞ்சம் கொடு,
எப்போ போடுறேன், கலந்து கலக்கணும்.
சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு, டைம் ஆச்சு. டேய் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் நான் தீனி போட்டு.
தீனி போட்டியே இல்லையா? சீக்கிரம் போடு, டைம் ஆச்சு, போடு. டேய் கிருத்திக் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
தம்பி பேக்கை வெளியே எடுத்து.
அடாடா என்ன ஒரு பாசம், தம்பி பேக் எடுத்து வைக்கிறானா? ஆ உன் பேக் எடுத்து வச்சியா? சீக்கிரம் எடுத்து வைக்கிறா, டைம் ஆச்சு, கிளம்பலாம். ஏ குடி சாப்பிட்டு பார்க்கலாம். டி எலிக்கு டெஸ்ட் பண்ணுற மாதிரி நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம்.
கொண்டா கொண்டா போது கொடு, கொஞ்சமாக கொடு. இல்லை இனிச்சு கிடக்க நினைக்கிறேன். ஆ ஏற்கனவே கேரட் இனிக்கும், கொஞ்சமாக கொடு. ம் ஏ ஒன்று மேலே சப்புன்னு இருக்குதா? காரம் இல்லை ஒன்றும் இல்லை, இனிச்சு கிடக்குது.
எனக்கு கேரட் இனிப்பாக தான் இருக்கு.
அட ஏண்டி கேரட் சாப்பாடா, என்ன கொடுமைங்க இதெல்லாம்.